Hello friends, welcome back to my channel கிராமத்து தோழி ஜாஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நிறைய அறுவடை பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் நிறைய காய்கள் பறிக்க போகிறோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் டிசம்பர் பூ, அப்புறம் ஊசி கனகாமரம் அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள், டெல்லி கனகாமரம்னு கூட சொல்லுவோம். இந்த பூ யார் யார் வீட்டிலலாம் இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இதெல்லாம் தான் இன்றைக்கி பறிக்க போகிறோம். பறிக்கும் பொழுது என்னால் வீடியோ கவர் பண்ணிட முடியாது. அதனால் நான் வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிசம்பர் பூச்செடி பார்த்திங்கன்னா சைடில் வர பூவோட கலர் இது. இது இப்போ தான் வச்சுருக்கேன். வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நமக்கு அறுவடை கொடுக்கும்னு நினைக்கிறேன். இங்கே கூட கொஞ்சம் பூ இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்மளோட ரோஜா செடி. வைக்கும்போது ஒரு 2 இலை தான் இருந்துச்சு, இலையே இல்லாமல் இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய நல்ல கிளைகள்லாம் வந்து நல்லா வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா மிளகா செடி நிறைய முளைச்சிருக்கு. இது ஒரு கலர் கனகாமரம். அப்புறம் இது நம்மளோட கற்பூரவள்ளி செடி. அப்புறம் இது பார்த்திங்கன்னா அவரைக்காய் செடி. இது புது செடி, இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. காய்களும் 1 2 வைக்க ஆரம்பிச்சிருக்கு. காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், இப்போ தான் பூ வச்சிருக்கு. இது ஒரு காய் இருக்குது பாருங்கள் இதில். இது புது செடி, இது பழைய செடி. இதில் இது நமக்கு காய் இப்போ கொடுத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு போட்ட செடியும் இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். அதுலேயும் காய் இருக்குது இன்னும். அதே பக்கத்தில் பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை நல்லா சூப்பராக இருக்குது. தண்டுக்கீரை விதைக்காக விட்டுருக்கேன் பாருங்கள். இங்கே கூட ஒரு மணத்தக்காளி கீரை இருக்குது. கீரை வந்து நான் வேணுன்னும் போது பறிச்சுப்பேன், எல்லா டைமும் பறிக்க மாட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் பாதி செடியில் உடச்சிட்டான் என் பையன், இல்லைன்னா இன்னும் நிறையா காய் இருந்திருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகா சொல்லவே வேணாம், நிறைய காய் இருக்குது நமக்கு. நம்ம வீட்டு தேவைக்கு தேவையான அளவுக்கு காய் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு 2-3 வெண்டை செடி இருக்குது, அதையும் காமிச்சிட்றேன். இப்போ பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, காய் வச்சிருக்கு பாருங்கள். மிளகா செடியை பாருங்கள் எவ்வளோ காய் வச்சுருக்குன்ட்டு. நம்ம வீட்டு தேவைக்கு தேவையான அளவுக்கு நமக்கு இதில் காய் கிடச்சிருது. இது பழைய செடி, அவரைக்காய் செடி, இதுலேயும் காய் இருக்குது. வெயிலில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு தெரியல, நல்ல வெயில் அடிக்குது. இது தக்காளி செடி, இது நாட்டு தக்காளி. ஆனால் இது நமக்கு அந்தளவுக்கு ஈல்டு கொடுக்கல. இது பார்த்திங்கன்னா நாட்டு தக்காளி தான். அந்தாண்ட இருக்கிறது வந்து இது வந்து அந்த கொடி தக்காளி, காட்டு கொடி தக்காளி வகையை சார்ந்தது இது. இது நமக்கு நிறைய ஈல்டு கொடுத்து முடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இதில் இருக்கிறது மட்டும் பழுத்துச்சுன்னா முடிஞ்சுது. அப்புறம் பார்த்திங்கன்னா முள்ளங்கி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். முள்ளங்கி நிறைய முள்ளங்கி வச்சுருக்கு. இன்றைக்கி 4 முள்ளங்கி பறிக்க போகிறேன். பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல கீரையும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா கடுகு செடி. சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு விதை போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நோய் தாக்குதல். இது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகத்தோட செடி, நல்லா சூப்பராக வந்துட்டுருக்கு. பார்க்கலாம் எப்படி அறுவடை நமக்கு கொடுக்குதான்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்மளோட இஞ்சி செடி. ஒரு இடத்துல இருந்த இஞ்சி வந்து நான் அறுவடை பண்ணிட்டேன். இது இன்னொரு இடத்துல இருக்கிறது. அப்புறம் இது செவ்வாழை அறுவடை பண்ணிவிட்டு அன்றைக்கி எடுத்து நட்டு வச்சு குச்சியாக இருந்தது எடுத்து நட்டு வச்சது. இது பார்த்திங்கன்னா மஞ்சள், கீழே வந்து மஞ்சள் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், 3 செடியிலையுமே மஞ்சள் நமக்கு கீழே இறங்க ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் நம்மளோட ட்ராகன் செடி, இது இவ்வளோ தான் வளர்ந்துருக்கு. இன்னொரு செடி நல்ல உயரமாக இருக்குது. இது இன்னொரு ரகமான பச்சை மிளகா. இது பாருங்கள் நல்லா வளர்ந்து வந்திருக்கு, எவ்வளோ உயரம் வந்திருக்கு. அப்புறம் பாருங்கள் நம்மளோட அத்தி செடி 2 இலையோட நட்டது எவ்வளோ உயரம் வந்துச்சுன்ட்டு. ஆனால் 2 காய் தான் காய்ச்சிது. இது இன்னொரு இடத்துல வச்ச செவ்வாழைக்கிழங்கு செடி, இது ஒன்று. எல்லாத்தையும் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ, கனகாமரம் பூ, தக்காளி, அப்புறம் ஒரு விதைக்க விட்ட வெண்டைக்காய், அப்புறம் அவரைக்காய் கொஞ்சம் நிறைய, அப்புறம் கொத்தவரங்காய், முள்ளங்கி, பச்சை மிளகா, அப்புறம் வெண்டைக்காய். இது பார்த்திங்கன்னா மேல் நோக்கி காய்ச்சிருந்த அந்த குட்டி குட்டியாக இருந்த பச்சை மிளகா. அவ்வளோதான் இன்றைக்கி பறிச்சிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.